Thaiveedu, April ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பெண்ணியவாதம் அறிவாராய்ச்சியியலும் கோட்பாடும் பகுதி இரண்டு. ஆங்கில மூலம் ஜெயதேவ உயங்கொட, தளவலாக்கம் கந்தையா சண்முகலிங்கம். வாசிப்பவர் அருண்மொழிவர்மன். பெண்ணிய அறிவாராய்ச்சியியல் ஃபெமினிஸ்ட் எபிஸ்டமாலஜி குறித்த பெண்ணிய ஆய்வுகளுக்கு பெரும் பங்களிப்பை நல்கியவரான சன்ரா ஹார்டிங் அவர்களின் வாழ்க்கை குறிப்புகள் கீழே தரப்பட்டுள்ளன. சன்ரா ஹார்டிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் பிறந்தவர். முக்கியமான பெண்ணிய கோட்பாட்டாளரும் மெய்யியலாளரும் ஆவார். அவர் இயற்கை விஞ்ஞானத்துறையைச் சேர்ந்த ஒருவர். அறிவாராய்ச்சியியல், மெய்யியல் என்பன குறித்தும் பெண்ணியத்தின் அரசியல் வேலை திட்டங்கள் குறித்தும் ஆழ்ந்த ஈடுபாடு காட்டத் தொடங்கினார். சயின்ஸ் என்ற பெயரில் வெளிவந்து கொண்டிருந்த பெண்ணிய இதழில் இவரது கட்டுரைகள் வெளியாகின. சில ஆண்டுகள் சயின்ஸ் இதழில் பதிப்பாசிரியராகவும் ஹார்டிங் பணியாற்றினார். பெண்ணியவாத அறிவு உற்பத்தியில் ஃபெமினிஸ்ட் நாலேஜ் ப்ரொடக்ஷன் மெய்யியல் முறையியல் அடிப்படைகளை விளக்கி உரைத்தமையே அவரது பிரதான அறிவுத்துறை பங்களிப்பு எனலாம். பெண்ணிய ஆய்வுகள் சில அடிப்படை விழுமியங்களை முக்கியத்துவப்படுத்தின. நேர்காட்சிவாதம் இத்தகைய விழுமியங்கள் சார் கொள்கை பிடிப்புள்ள பெண்ணிய ஆய்வுகளை ஏற்காமல் நிராகரித்தது. அவற்றின் விஞ்ஞான வலிதுடைமையை கேள்விக்கு உட்படுத்தியது. அவ்வேளையில் குறிப்பாக அமெரிக்காவில் பெண்ணிய ஆய்வுகள் ஒரு நெருக்கடியை எதிர்நோக்கின. சன்ட்ரா ஹார்டிங் அவர்களின் மெய்யியல் முறையியல் நூல்கள் நேர்காட்சிவாதத்திற்கு பதிலடியாக அமைந்தன. சன்ட்ரா ஹார்டிங் எழுதிய நூல்களில் சிலவற்றின் பெயர்களை கீழே தருகின்றோம். Science Question in Feminism, Feminism and Methodology, Social Science Issues, Whose Science, Whose Knowledge, Science and Social Inequality, Feminist and Post-Colonial Issues. Harding பின்காலனிய விஞ்ஞான இயக்கத்தில் ஈடுபாடு கொண்டவராக செயற்பட்டார். பெண்ணியவாத வேலை திட்டத்தை பின்காலனிய ஆய்வுகளுடன் இணைத்தார். அமெரிக்காவின் யூசிஎல்ஏ பல்கலைக்கழகத்தில் ஹார்டிங் ஜெண்டர் ஸ்டடிஸ் துறை பேராசிரியராக பணிபுரிந்து கொண்டிருந்தார். பெண்ணியவாத அறிவாராய்ச்சியியல். பெண்ணிய ஆய்வுகள் விஞ்ஞான அறிவை உற்பத்தி செய்தல் சயின்டிபிக் நாலேஜ் ப்ரொடக்ஷன் என்ற இலக்குடன் செயற்படுவதில்லை என அனுபவவாதமும் நேர்காட்சிவாதமும் குற்றம் சாட்டின. உலகை விளக்கி கூறுதல் எக்ஸ்பிளைனிங் the world என்பதை பெண்ணிய ஆய்வுகள் நோக்கமாக கொண்டு செயற்படுவதில்லை. அதுவே பெண்ணிய ஆய்வுகளின் பெரிய பலவீனம் என நேர்காட்சிவாதிகள் கூறினர். ஹார்டிங் இக்குற்றச்சாட்டிற்கு பதிலளிக்க வேண்டிய தேவையை உணர்ந்தார். பெண்ணிய அறிவு உற்பத்தி சமூக மாற்றத்தையும் சமூக நிலை மாற்றத்தையும் social change and social transformation நோக்கமாக கொண்டவை. அதனால் பெண்ணிய அறிவு உற்பத்தி சமூக அரசியல் இயக்கங்களுடன் நெருங்கிய தொடர்புடையது. அவ்வாறான சார்புடைய பெண்ணிய ஆய்வாளர்களால் புறநிலைத்தன்மை ஆப்ஜெக்டிவிட்டி, விஞ்ஞான அறிவு சயின்டிபிக் நாலேஜ் என்பனவற்றை கொண்ட ஆய்வுகளை செய்ய முடியுமா? நேர்காட்சி விஞ்ஞானத்தின் நியமங்களுக்கும் விதிகளுக்கும் அமைவான அறிவை பெண்ணியவாதிகளால் உற்பத்தி செய்ய முடியுமா? பெண்ணிய ஆய்வுகளின் நியாயப்பாடு வலியுடையனவா என்கின்ற கேள்விகளை அவர் எழுப்பினார். பெண்ணிய அறிவாராய்ச்சியியல் ஃபெமினிஸ்ட் எபிஸ்டமாலஜி சார்ந்த மேற்படி வினாக்களுக்கு ஹார்டிங் வழங்கிய பதில்: நேர்காட்சிவாதத்தின் அளவுகோல்களை நிராகரிப்பதாக அமைந்தது. பெண்ணிய அறிவு உற்பத்தி விடுதலையை நோக்காக கொண்டது. அதன் இலக்குகள் அரசியல் சார்ந்தவை. இக்காரணங்களால் மதிப்பீடுகள் சாராத நடுவுநிலை விஞ்ஞானம் value free and neutral science என கூறப்படும் நேர்காட்சிவாதத்திலிருந்து பெண்ணிய ஆய்வுகள் அடிப்படையில் வேறுபட்டன என ஹார்டிங் வாதங்கள் அமைந்தன. பெண்ணியவாதம் விடுதலையை இலக்காக கொண்டது என ஹார்டிங் குறிப்பிட்டதை மேலே எடுத்து கூறினோம். பெண்ணியத்தின் விடுதலை இலக்கு அதனை இருபதாம் நூற்றாண்டின் மார்க்சியம், பிராங்க்ஃபர்ட் பள்ளியின் விமர்சன கோட்பாடு Critical Theory of Frankfurt School என்பனவற்றுக்கு நெருக்கமுடைய கோட்பாடாக ஆக்கியது. விடுதலையை இலக்காக கொண்ட மேற்படி இரு சிந்தனை பிரிவினருடைய உள்ளதனியல் அறிவாராய்ச்சியல் அனுமானங்கள் பெண்ணியவாதத்தின் உள்ளதனியல் அறிவாராய்ச்சியல் அனுமானங்களோடு ஒத்தனவாக அமைந்தன. அரசியல் தலையீடும் மனித நடவடிக்கையும் Political intervention and human action மூலம் மக்களின் வாழ்க்கையையும் மேம்பாட்டையும் சமூக மாற்றத்தையும் கொண்டு வரலாம் என்பதில் பெண்ணியவாதிகள் நம்பிக்கையுடையவர்களாக இருந்தனர். அவர்களது இந்த நம்பிக்கை காரணமாக இருபதாம் நூற்றாண்டு மார்க்சியம், விமர்சன கோட்பாடு, பெண்ணியவாதம் ஆகியவற்றுக்கு இடையே கோட்பாட்டு ஒருங்கிணைவு ஏற்பட்டது. பெண்ணிய அனுபவவாதம். பெண்ணியவாதிகளான விஞ்ஞானிகள் பலர் உயிரியல், மரபுரிமையியல், மருத்துவமும் மருத்துவ தொழில்நுட்பமும் ஆகிய துறைகளில் பெண்களின் பிரச்சினைகளின் மீது கவனக்குவிப்பை ஏற்படுத்தும் ஆய்வுகளை வெளியிட்டனர். இப்பெண்ணிய விஞ்ஞானிகள் மரபு வழிபட்ட விஞ்ஞான மெய்யியல் எனும் மாதிரி Paradigm of Traditional Philosophy of Science எனும் நிலை நின்றே தம் ஆய்வுகளை செய்தனரேனும் விஞ்ஞான ஆராய்ச்சி நிகழ்ச்சி நிரலில் பெண்களின் பிரச்சினைகளுக்கு முதன்மை அளித்தனர். இதனால் இவ்விஞ்ஞான துறைகளில் மேலாதிக்கம் பெற்றிருந்த ஆண்மையவாதம் கேள்விக்குட்படுத்தப்பட்டது. பெண்ணியவாத விஞ்ஞானிகள் தொடக்கத்தில் விஞ்ஞான முறையியலை கராரான முறையில் பின்பற்றுவது மூலம் விஞ்ஞான ஆய்வுகளில் எழும் தவறான போக்குகளை திருத்தி சரியான பாதையில் ஆய்வுகளை எடுத்துச் செல்லலாம், Turn bad science into good science என நம்பினர். ஆனால் காலப்போக்கில் இவர்களது கவனம் விஞ்ஞானத்தின் மெய்யியல் philosophy of science பற்றிய கோட்பாட்டு பிரச்சினைகள் பக்கம் திரும்பியது. இது அவர்களுக்கு விஞ்ஞான முறை சயின்டிபிக் மெத்தட் பற்றிய மீள்பரிசீலனையை செய்வதற்கான தூண்டுதலை வழங்கியது. விஞ்ஞானத்தின் புறநிலைத்தன்மை, அனுபவவாத நடைமுறைகள் என்பன குறித்து பெண்ணியவாத விஞ்ஞானிகள் ஆய்வுகளை வெளியிட்டனர். இதன் பயனாக பெண்ணிய அனுபவவாதம் ஃபெமினிஸ்ட் எம்பிரிசிசம் வளம் பெற்றது. ஹெலன் லாஞ்சினா என்பவர் எழுதிய Science and Social Knowledge Values and Objectivity in Scientific Inquiry எனும் தலைப்பிலான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்த நூல் பெண்ணிய அனுபவவாதம் குறித்து அறிந்து கொள்வதற்கு உதவக்கூடியது. மைய நீரோட்ட விஞ்ஞானம் மீது பெண்ணியவாதம் தொடுத்த விமர்சனம், பாலின இயங்கியலும் பெண்களின் ஒடுக்குமுறையும் பற்றிய விஞ்ஞான கோட்பாடுகளும் முறைகளும் The Dynamics of Gender and Oppression in the Theories and Methods of Science குறித்து பெண்ணிய அனுபவவாதம் மீள்கவனம் குவிப்பதற்கு வழிவகுத்தது என நான்சி டுவானா தனது ஆய்வுக் கட்டுரை ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். நான்சி டுவானாவின் கருத்துப்படி பெண்ணிய அனுபவவாதம் மூன்று கூறுகளை உடையது. அவரது விளக்கம் வருமாறு: விஞ்ஞானம் வேறு, அரசியல் வேறு என்பது தவறு. விஞ்ஞானம் வேறு, அரசியல் வேறு, இரண்டுக்கும் தொடர்புகள் கிடையாது என்பதை பெண்ணியவாதம் ஏற்றுக்கொள்வதில்லை. இக்கருத்தை ஆங்கிலத்தில் rejection of science politics dichotomy என கூறுவர். மரபு விஞ்ஞான மாதிரிகள் ட்ரெடிஷனல் சயின்ஸ் மாடல்ஸ் நடுவு நிலையானவை, சார்பில்லாதவை, சுயாதீனமானவை, நலன்கள் சாராதவை என்று குறிப்பிடப்படுவதுண்டு. அதாவது மரபு வழி விஞ்ஞானம் அரசியல் சார்பற்றது என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் உண்மை அதுவல்ல. மரபு வழி விஞ்ஞான மாதிரிகளின் அரசியல் சார்பு வெளிப்படையானது. அவை சமூகத்தில் மேலாதிக்கம் பெற்றுள்ள ஆணாதிக்க மதிப்பீடுகளுக்கு சார்பானவை. பெண்களையும் பெண்களின் பிரச்சனைகளையும் அவை விஞ்ஞான ஆய்விலிருந்து திட்டமிட்ட வகையில் விலக்கி வைக்கின்றன. அறிவின் அகநிலை கூறுகள். அறிவு அகநிலை கூறுகளையும் உள்ளடக்கியது. பெண்ணிய அனுபவவாதம் அறிவின் அகநிலை கூறுகளின் முக்கியத்துவத்தை importance of the subjective components of knowledge ஏற்றுக்கொண்டுள்ளது என்பதை நான்சி ருவான் எடுத்துக்காட்டியுள்ளார். அறிவின் உள்ளடக்கத்தை மீள ஒழுங்கமைத்தல். பெண்ணிய அனுபவவாதம் அறிவின் உள்ளடக்கத்தை மீள ஒழுங்கமைத்தது. Reconfiguration of the subject of knowledge. அகநிலையின் முக்கியத்துவத்தை பெண்ணிய அனுபவவாதம் அழுத்தம் கொடுத்தது. இதனால் அறிவின் உற்பத்தியில் அகநிலை காரணிகளும் சேர்த்துக் கொள்ளப்பட்டன. அத்தோடு பெண்ணியவாதிகள் தனிநபர்களின் வகிபாகத்தை முக்கியத்துவப்படுத்தியதோடு தனிநபர்கள் உறுப்பினர்களாக இருக்கும் சமுதாயங்கள் ஊடாக அறிவு உற்பத்தி செயற்பாட்டின் முகவர்களாக தனிநபர்கள் இருப்பதையும் எடுத்துக்காட்டினர். சமுதாயங்களும் அறிவு உற்பத்தியின் முகவர்கள் என்பது எடுத்துக்காட்டப்பட்டது. முடிவுரை. இக்கட்டுரையில் பெண்ணிய அறிவாராய்ச்சிகளுக்கு Sandra Harding, Helen Longino, Nancy Tuana ஆகிய பெண்ணியவாதிகளின் பங்களிப்பு பற்றி எடுத்துக் கூறப்பட்டது. இதனை அடுத்து பெண்ணிய அனுபவவாதம் ஃபெமினிஸ்ட் எம்பிரிசிசம் பற்றி விளக்கி கூறப்பட்டது. பெண்ணிய அனுபவவாதம் விஞ்ஞானம் வேறு அரசியல் வேறு என்ற கருத்தை நிராகரித்தது. அறிவு உற்பத்தியில் அகநிலை காரணிகள் உள்ளடங்கி இருப்பதனையும் அதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தியது. அறிவின் உள்ளடக்கத்தை அது மீள ஒழுங்கமைத்தது என்பன விளக்கி கூறப்பட்டன. ஜெயதேவ உயங்கொட அவர்களின் Social Research Philosophical and Methodological Foundation எனும் நூலின் பதினாறாவது அத்தியாயத்தின் Feminism Epistemological and Theoretical Claims எனும் கட்டுரை முன்னூற்றி இருபத்தி ஐந்து முதல் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது பக்கங்களில் கூறப்பட்ட கருத்துக்களை தழுவி இக்கட்டுரை எழுதப்பட்டுள்ளது. நன்றி.